நானும்
நீங்களும் வரீங்களா?
எனக்கு அம்மா கூட
ஐநூறுரூவா வச்சுக்கிறியா?
அம்மா கூட இருக்கே. அம்மா கூட இருந்து என்ன ஹெல்ப் பண்ணுவீங்க? காப்பாத்துவீங்களா? தெய்வமே வாங்க தெய்வமே கூடயே.
நீங்க காப்பத்தினாலே எங்களுக்கு.
ஆதுக்குட்டிக்கு ஸ்கூலுக்கு ரெடி பண்ணியாச்சு. ஆதின் ஸ்கூலுக்கு போலாமா? உங்க ஸ்கூல்ல என்னென்ன இருக்கு? மிக்கி மவுஸ் இருக்கா? ஆ, பலூன்ஸ் எல்லாம் இருக்கா? ஆ, சூப்பர் ஸ்கூலா? இன்னைக்கு போறீங்களா? இன்னைக்கு போறீங்களா? Love you. சரி, அம்மா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாரு, ஊசி போட்டிருக்கு. பத்திரமா இருங்க. சுடுங்க சுடுங்க. ஏ ஆயோ, வேணா பயமா இருக்கு அது. ஆ, அழகு சிரிப்பு, அழகு சிரிப்பு தான் மிஸ் பண்ண போறேன் கொஞ்ச நாளைக்கு. இங்க பாரு.
நல்லா.
ம்
மாசாணி ஆத்தா எல்லாம் தெய்வமே துணை இருக்கணும்.
அப்பா ம் இல்லைங்க
வாழ்க வளமுடன், மகராசியாக இருக்கணும். நல்லபடியாக ஊர் வச்சு
இல்லைங்க தெய்வமே, நீங்க நீங்க தான் மெயின் காப்பாற்றணும்.
என்னன்னு காப்பாற்றணும். நான் காப்பாற்றணும்.
சாமி காப்பாத்துங்க.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு.
நல்லா இருங்க. சரி போயிட்டுறேன்ப்பா. அதுப்பா அம்மா என்னைக்குமே லவ் you, சரியா?
ம் ம்
இங்க பாரு, குறும்பு பண்ணாம இருக்கணும், நல்ல பையனு பேர் வாங்கணும், நல்லா படிக்கணும், சரியா?
ம்
Love you so much.
ஐயோ.
அம்மா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரேன், பத்திரமா இருங்க.
ம் ம்.
Love you. ஆதுக்குட்டியை ஸ்கூலில் விட்டுட்டேன். ஆனால் எனக்கு இங்கேருந்து கிளம்புறதுக்கு என்னமோ தெரில, மனசே இல்லை. உள்ளே போய் அவங்க கூட கிளாஸில் உட்காந்துக்கலாமா, சர்ஜரியை கேன்சல் பண்ணிடலாமான்னு தோணுது. ஆனால் இது வந்து ஆதனோட எதிர்காலத்துக்கும் சேர்த்து தான். ஏன்னா நான் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அவனை பார்க்க முடியும். அது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிற ஒரு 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 கன்சர்னில் தான் வந்து சரி ஓகே சர்ஜரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தேன். ஆனால் இப்போது ஆதுக்குட்டியை ஒரு கொஞ்ச நாள் அவன் வந்துடுவான், எப்படியும் யாராவது கூப்பிட்டு வந்துடுவாங்க. பட்டு எல்லாமே அவனுக்கு தானே, பார்த்துக்கலாம்.
மனசு தைரியம் இது என்ன பண்ணி போடுதுன்னு நினைக்கணும்.
சரி
சாமி துணை இருக்குது, அது வந்து கவலைப்பட வேண்டாம்.
ம் சரி போய்ட்றேன். கிளம்பியாச்சு. இனி போய் ஒரு ஆட்டோ பிடிச்சி அதுக்கப்புறம் ஒரு பஸ் மாறி அக்கா வீட்டுக்கு போயிட்டு அக்கா வீட்டில் இருந்து டூ வீலர் எடுத்து என்னோட அத்தை பொண்ணு மகேஷா வீட்டுக்கு போயிட்டு மகேஷா வீட்டுக்கு போய் அண்ணாவும் மகேஷாவும் சேர்த்து என்னை வந்து ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே அங்கே ஆல்ரெடி ஒரு ஹாஸ்பிட்டல் போயிட்டு எனக்கு சில டெஸ்ட் எல்லாம் எடுக்க வேண்டியிருக்கு. அந்த டெஸ்ட் எல்லாம் எடுத்து அந்த டெஸ்ட் நார்மல்னு சொன்னால் தான் வேற ஒரு ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆகி சர்ஜரி நாளைக்கு பண்ணுவாங்க. இவ்வளோ ப்ரொசீஜர் இருக்குது. சரி, எல்லாருக்கும் போயிட்டு வரேன். பத்திரமா இருங்க. ஆதுக்குட்டியை வந்து நல்லா பார்த்துக்கோங்க. ஆதுக்குட்டி எங்கே போனாலும் ஆதன்னு பார்த்து நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிங்கன்னா ஆதனுக்கு நீங்கள் ஒரு அம்மா மாதிரி நீங்கள் அவனை கேர் பண்ணிக்கோங்க. நான் போயிட்டு வரேன் பத்திரமா. Okay, bye. டெஸ்ட்டுக்கு மேலே டெஸ்ட்டு முடியலை. ரூமோட ரெண்ட்டை கேட்டுட்டு எனக்கு அப்படியே தலைவலி கொஞ்சம் லைட்டாக வந்துருச்சு. இருந்தாலும் சரி அதை ஒரு வீடியோவாக எடுத்து ஹாஸ்பிட்டல் ரூம் டூருங்கிற பேர்லாம் போட்டுடலாம் அப்படின்னு இன்னும் வந்து ட்ரிப்ஸ் குத்தலை. காலில் தான் இன்னும் மார்க் போட்டு வச்சுருக்காங்க, மார்க் மாயாண்டி மாதிரி. சர்ஜரி இந்த கால் தான் அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்கிறதுக்கா என்னன்னு தெரியல, போட்டு வச்சுருக்காங்க. இங்கே சில பல பிளட் டெஸ்ட்லாம் எடுத்தாங்க, எக்ஸ்ரே அது இதுன்னு நிறைய டெஸ்ட்டு அதெல்லாம் கொடுத்துட்டு இப்போ தான் ரூமுக்கு வந்தோம். இங்கே வந்து ரூமுக்கு வந்து இந்த சைடு ஒரு விண்டோ கர்டன் இருக்குது. இப்படி சுற்றி ரோல் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்குது. ஆல் அவுட் போட்டிருக்காங்க. அமைதியாக ப்ரைவசிக்காக இங்கே ஒரு டோர் வச்சுருக்காங்க. இது வேணாம், இது இது போட்டால் எல்லாம் கழுவி கழுவி ஊற்றிடுவீங்க, அதனால வேணாம். அப்புறம் இது வந்து ஒரு வாஷ் பேஷனு, கண்ணாடி, ஆர்ட் டிசைன் வச்சுதான் அப்படியே ரூம் திரும்பி பாருங்க. எங்க ஸோ இவங்க வந்து என்னோட அத்தை பொண்ணு. ஆல்ரெடி ஒரு அத்தை பரவாயில்ல வெளியே வந்துட்டேன்ல, அத்தை பொண்ணு.
நான் வெளியில வரலான்னு வந்தேன்.
ஆல்ரெடி பூங்குடி அத்தையோட வீடியோல வந்து பார்த்துருப்பீங்க. அவங்க வீட்டுக்கு நாங்கள் போயிருந்தோம். அவங்களோட ஒரே மகள், செல்ல மகள், என்னோட அக்கா. ஆனால் கொஞ்சம் குட்டையா இருக்கா. கரெக்டா. அப்புறம் ரூம் நல்லா பெருசா இருக்கு. வாக்கர் நாளையிலேருந்து ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசத்துக்கு தேவைப்படலாம். ஆனால் இதை எடுத்துட்டு போக முடியாது. ரூமுக்கு நம்ம தனியாக வாங்கணும். டெஸ்க்கு, காஃபி கப்பு, தனி டம்ளரு, கப்பன் சாஸ் எல்லாமே, சுகரு, சால்ட்டு எல்லாமே இருக்கு. இந்த சேர் அழகா இருக்கு. ஆனால் ரொம்ப தூக்கிட்டு போக முடியாது, உள்ள தூக்கி போட்டுருவாங்க. அப்புறம் ஒரு டிவி, கெட்டில் இருக்கு.
இது வந்து உங்களுக்கு வந்து ஆல்ரெடி தெரியும் நினைக்கிறேன். மைக்ரோவேவ் வந்து நிறைய பேர் வீட்டில் யூஸ் பண்ணியிருப்பீங்க. இது இப்போ எனக்கு தேவையில்லை. இங்கே வந்து நான் பேக்கிங்லாம் பண்ண போகிறேன், ஏதாவது ஹீட் பண்ண போகிறோம், அவ்வளோதான். அப்புறம் பார்த்தா இது ஒரு குட்டி ஃப்ரிட்ஜு. ஆனால் உள்ள எதுவும் இல்லை, தேவைப்பட்டால் வச்சுக்கலாம். இது வந்து ஆட்டோமேட்டிக்காக இப்படி பண்ணால் மேலே ஏறுதுக்கு அப்புறம் ஏறுது பாரு. இப்படி பண்ணால் மேலே ஏறும், இப்படி பண்ணால் கீழே இறங்கும். அப்புறம் இது வந்து ஹெட்டு அப் பண்ணுறது, ஹெட் டவுன் பண்ணுறது, இது வந்து காலுக்கு அப் பண்ணுறது, டவுன் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. அப்புறம் ஒரு இன்டர்காம் இது வந்து வேலை செய்ய வந்து இப்போ தான் வேலை செய்யுது. அப்புறம் வந்து அட்டெண்டருக்கு வந்து ஒரு பெட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு கபோர்டு, இந்த கபோர்டில் வந்து லாக்கர் ஃபெசிலிட்டியோட இது கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். அப்புறம் இது வந்து வீட்டுக்குள்ளே எடுத்து போய்க்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சர்ஜரிக்கான கிட்டு. இது வந்து நமக்கான என்ன அப்புறம் சோப் இதுதான் யூஸ் பண்ணணுமா. இதை வந்து யூஸ் பண்ணி நாளைக்கு காலையிலக்குள்ளே நான் இதை தீக்கணுமா, குளிக்கணுமா, இதை போட்டு குளிக்கணுமா சொல்லியிருக்காங்க. நாளைக்கு இதுதான் என்னோட யூனிஃபார்ம், பேஷண்ட் யூனிஃபார்ம் சர்ஜரிக்கானது. அப்புறம் இது நம்ம வீட்டுக்கு எடுத்து போய்க்கலாம்னு சொல்லி சொன்னாங்க. சீப் இருக்குது, அப்புறம் மவுத் வாஷ் இருக்குது, டென்டல் கிட் இருக்குது, ஹேண்ட் ரப் இருக்குது, அப்புறம் வெட் வைப்ஸ் இருக்குது. ஆனால் தண்ணி மட்டும்தான் இல்லை, தண்ணி கீழே போய் வாங்கிட்டு வரணும். கடைசியில் தவிச்ச வரைக்கும் தண்ணி இல்லாமல் போச்சு. அவ்வளோதான். இது வந்து நாளைக்கு எனக்கு சர்ஜரி பண்ண வேண்டியதுக்கான மெடிசன்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. இன்னைக்கு ஒரு நாள் நிம்மதியாக தூங்கலாம். நாளையிலேருந்து கத்தி வைப்பாங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் வலி இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு உருப்படியாக நடக்க முடியாது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மொபிலைஸ் பண்ணி இது பண்ணணும். மொபிலைஸ் பண்ணி தான் ஆகணும், வேறு வழியில். மொபிலைஸ் பண்ணலைன்னா கொஞ்சம் சைடு எஃபெக்ட்ஸ் வரும். ஸோ அப்படியே மொபிலைஸ் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதுதான். கொஞ்சம் பயமாக இருக்குது. நிறையா என்ன சொல்கிறது, ஆதனை பார்க்கணும்னு இருக்குது, அவ்வளோதான். எவ்வளோ கொடுத்து எவ்வளோ பெரிய ரூம் கொடுத்தாலும் என் வலியை நான் தான் அனுபவிக்கணும். அதுக்கு வேறு ஆப்ஷனே இல்லை, ஆல்டர்னேட்டே இல்லை. காசு எவ்வளோ இருந்தாலும் கிரெடிட் கார்ட்லேயே ரூம் வாடகை பே பண்ணாலும் அவங்கவுங்க வழியை அவங்கவுங்க தான் அனுபவிக்கணும். சொல்லுவாங்களே, அழுது அழுது பெற்றாலும் அவ தான் பெக்கணும்னு. அந்த மாதிரி எங்கள் அக்கா ஆல்ரெடி ஒரு டைலாக் சொன்னா, அவ்வளோ பெரிய குட்டியவே வயிற்றை கட் பண்ணி எடுத்து வெளியே எடுத்துட்டேன், அதே மாதிரி சின்ன கட்டி தானே கட் பண்ணி எடுத்து வெளியே போட்டு வான்னு சொன்னான். அவ்வளோ கேஷுவலாக மாறிட்டாங்க. பார்க்கலாம்.